Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி 6th new புக்கில் இருக்கிற டேர்ம் 1, டேர்ம் 2ல் இயல் 1 வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக வீடியோ நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் டேர்மில் இருக்க இயல் 2ல் இருக்க கிராமர், இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எப்படின்னா நிறைய பேருக்கு இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது நம்ம சொல்கிறது மாதிரியே இந்த கிராமர் நம்ம சொல்லி பார்த்தாலாம் கண்டுபிடிக்க முடியாது. இதில் வந்து நிறையா வார்த்தைகள் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ சிம்பிளாக படிக்க முடியுமோ அதை தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். ஓகேவா? இதை வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாயிரும். ஓகே, மயங்கொலிகள். மயங்கொலிகள்னா என்ன அப்படின்னா, சொல்லும்போது ப்ரொனன்சியேஷன் ஒரே மாதிரி இருக்கும். அந்த எழுத்துக்களுக்கு, வார்த்தை இல்லை எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் அது வரும்போது அதோட மீனிங் மாறும். அதுதான் மயங்கொலிகள். அதுக்கு மொத்தம் மயங்கொலிகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 8ன்னு சொல்லணும். மயங்கொலிகள் வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கும்போது 8 வகை. அது எது எதுன்னு பாருங்க. இந்தா இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த 8 தான் மயங்கொலிகள். அதாவது 3 வகையான நா, 3 வகையான லா, 2 ரா. தமிழில் வந்து இந்த கன்ஃபியூஷன் எப்பயுமே இருக்கும். எந்த 2 சுழி நா போடணுமா, 3 சுழி நா போடணுமா, எந்த இடத்துல என்ன நா வரும், எந்த லா வரும், எந்த ரா வரும்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா? அது எல்லாமே மயங்கொலிகள் தான். மொத்தம் தமிழில் 8 எழுத்துக்கள் இந்த மாதிரி இருக்குது. இந்த 8 எழுத்துக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பிறக்குது, நம்ம எழுத்துக்களோட பிறப்பு முயற்சின்னு படிச்சிருப்போம் இல்லையா? இந்த 8 எழுத்துக்களும் எந்த இடத்துல எப்படி வச்சு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். பாருங்க, மனம் மனம் 3 சொல்லினா 2 சொல்லினா கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள 2 சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். இதுதான் டெஃபினிஷன். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதை தான் மயங்கொலிகள்னு சொல்கிறோம். அந்த சிறிதளவு டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம நல்லா கற்றுக்கிட்டவங்கனால மட்டும்தான் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும். ஓகே, இந்த 8 மயங்கொலிகள் என்ன? 3 நா, 3 லா, 2 ரா. இந்த ஒவ்வொன்றும் எப்படி உருவாகுதுன்றதை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் 3 நாவோட எழுத்துக்கள் எப்படி உருவாகுதுன்றதை பார்ப்போம். கீழே இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படியே சொல்லி பார்த்தே நம்ம எழுதிடலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி எழுத முடியாது. ஏன்னா நம்ம வந்து இந்த கிராமர் படி இலக்கணப்படி நம்ம நாக்கை மடக்கி அப்படி சொல்கிறோமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால இதை மனப்பாடம் தான் பண்ணியாகணும் யாராக இருந்தாலும். இதுக்கு வந்து நான் ஈஸியான ஷார்ட்கட் சொல்கிறேன், அந்தபடி நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு 3 சுழி நா. 3 சுழி நா வந்தால் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நகரம் அப்படின்னா நீங்கள் வந்து நா அப்படிங்கிற எழுத்தை தான் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அகரம், இகரம், உகரம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா, ஆவண்ணான்ற மாதிரி நகரம் அப்படின்றது நா அப்படிங்கிற எழுத்தை தான் நகரம்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே. இந்த நா எப்படி வருது? இந்த சென்டென்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா, நாவின் மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி. இந்த நடுப்பகுதியே தொடுவதனால. ஓகேவா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். நடுப்பகுதி அப்படின்னு எங்கெல்லாம் எங்க வருதோ அது 3 சுழி நா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு சென்டென்ஸ் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு சென்டென்ஸே ஞாபகம் வைக்கணுமான்னு தோணும். பட் 2 தடவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸி ஆயிரும். இப்போ 3 சுழி நா அப்படின்றது எதுக்கு வரும்? பணம் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். பணம்னா 3 சுழி நா வருமா? அப்போது பணம்ன்றதை எடுத்தாலே 3 சுழி நா நடுவில் வர்றதுனால இது 3 சுழி நாக்குரிய ஷார்ட்கட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். பணம் இல்லாட்டி, பணம் இல்லையேல் நடுத்தெருவில் நிறுத்திடுவாங்க, நிற்போம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. பணம் இல்லைன்னா நம்ம நடுத்தெருவில் தான் நிற்போம். ஏன்னா உலகம் அப்படி நம்மளை ஏமாத்திட்டு போயிடும். அப்போ பணம் 3 சுழி நா வந்தால் நடு அப்படிங்கிற வார்த்தை வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பணம் இல்லையேல் நடுத்தெருவில் நிற்போம். இதான் உங்கள் புக்கில் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. 2 தடவை 3 தடவை பார்த்துட்டிங்கன்னா இதை நீங்கள் இந்த லெசனை படிக்கணுன்ற அவசியமே இல்லை. அங்கே போய் அந்த நாவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்து எழுதும்போது ஞாபகம் வந்துடும். சரியா? அடுத்தது 2 சுழி நா. இது பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால். எல்லாத்துக்குமே நாவின் நுனி தான்ப்பா, நாவின் நுனி தான். அதனால இந்த ஃபர்ஸ்ட் நுனின்றதை ஞாபகம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். நீங்கள் ஞாபகம் வச்சாலும் அது கன்ஃபியூசன் தான் ஆகும். எல்லாத்துலேயுமே நுனி தான் வருது. அதனால அதை விட்டுருங்க. நம்ம ஞாபகம் வைக்க வேண்டியது இதுல நடு, இதுல முன். அப்ப 2 சுழி நா வர மாதிரி ஒரு வேர்டு எடுத்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு அது ரிலேட் பண்ண ஈஸியா இருக்கும். இப்போ மனம் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். மனசு. ஓகேவா? மனம் அப்படின்னு எடுத்தா என்னன்னா, இதை அப்படியே லிங்க் பண்ணி இந்த முன்னுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. மனம் மூளைக்கு முன் யோசிக்கும் அப்படின்னு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எப்பயுமே நம்ம மூளை யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசு ஒன்று சொல்லும். ஒரு விஷயத்த வந்து நம்ம யோசிக்கும் போது மூளை சொல்றதுக்கு முன்னாடியே மனசு ஒன்று சொல்றதும் அதை கேட்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் மனம் மூளைக்கு முன் யோசிக்கும். அப்ப மனம்டா இதுல இருக்க 2 சுழினா முன் அப்படிங்கிற வார்த்தை, இந்த 2 மட்டும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான். நீங்க மனம் முன், பணம் நடு அப்படின்னு மனப்பாடம் பண்ணாலும் ஓகே, அது கஷ்டம். அதனாலதான் ஒரு சென்டென்ஸா சொன்னா நம்மளுக்கு அது உங்களுக்கு மறக்காம இருக்கும். அதுக்காக கொடுத்துருக்கேன்.
ஓகே. அடுத்தது 3வது இந்த நா. இந்த நா வந்து எப்பயுமே எப்படி வரும்னா, ஒரு எழுத்தோட முதல் எழுத்தா ஸ்டார்ட் ஆகும்போது இந்த நா வரும். ஆனா இந்த 2 சுழி நாவோ, 3 சுழி நாவோ ஒரு வேர்ட்ல ஃபர்ஸ்ட் லெட்டரா வராது. அது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? இப்போ இந்த நாவுக்கு எல்லாமே நுனி, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இங்க என்ன ஞாபகம் வைக்கணும்? அடி. ஓகேவா? அப்ப பாருங்க, 3 சுழி நானா நடு, 2 சுழி நானா முன். அதே இது இந்த நானா நடு. சாரி, அடி. அடின்னு ஞாபகம் வைக்கணும். இந்த 3 தான் ஆக்சுவலாக ஹிண்ட்டு. நீங்கள் இதை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நான் சொல்கிற சென்டென்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி. இப்போ நாவுக்கு என்ன அப்படின்னா, நல்ல பேச்சு, நானா நல்ல அப்படிதானே ஞாபகம் வைக்க முடியும். நல்ல பேச்சு பேசாட்டி அடி விழும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? நல்ல நல்ல பேச்சு பேசாட்டி அடி விழும். அப்போ நல்லன்னா அடி. இப்போ நீங்கள் இந்த 3 சென்டென்ஸாக ஞாபகம் வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வெறும் ஹிண்ட் எழுதி வச்சு இந்த 3 மட்டும் நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் சரி. ஓகேவா? ரெண்டுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், உங்களோட சாய்ஸ். ஓகே, இது முடிஞ்சதா? இதில் உங்களுக்கு இது எல்லாமே கன்ஃபியூஷன் எல்லாமே இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். பாருங்க, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பாக்ஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க. சொற்களில் ந ந இடம்பெறும் வகை. அதாவது டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எப்பயுமே இந்த 3 சுழி நாவும் 2 சுழி நாவும் எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு எப்பயுமே டா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி தான் இந்த 3 சுழி நான்றது வருமா. பாருங்க, கண்டம், வண்டி, நண்டு, எல்லா இடத்துலையுமே இந்த 3 சுழி நாவும் டாவும் அடுத்தடுத்து வருது இல்லையா? இந்த மாதிரி தான் இந்த இது வந்து அமையும். இப்படி மட்டும்தான் வரும்னு சொல்லலை, மோஸ்ட்லி இப்படி வரும். ஓகேவா? ஏன்னா இப்போ கன்னம் அப்படின்னு இருக்கு, இல்லை கண்ணா, ஓகேவா? அப்படியெல்லாம் வரும்போது நம்மளுக்கு என்ன வரும்? வேற எழுத்து மாறும். மோஸ்ட்லி இந்த டா அப்படிங்கிற எழுத்து வரும். அடுத்து ரா. இந்த ரா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி தான் எப்பயுமே இன் அப்படிங்கிற எழுத்து வரும் மோஸ்ட்லி. ஓகேவா? மன்றம், நன்றி, கன்று. இதை நம்ம சொல்லி பார்த்தாலே ஓரளவு நம்ம ஆப்ஷன்ல இருந்து எழுதிருவோம். ஓகேவா? என்னன்ற வார்த்தைக்கு அப்புறம் இன்னுக்கு முன்னாடி எந்த எழுத்து அதிகப்படி வரும்னா ரா, இன்னுக்கு முன்னாடி டா. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தான் இங்கே வந்து சென்டென்ஸாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, டகரத்தை அடுத்து வரும் நகரம். ஃபர்ஸ்ட் சொன்னோம் இல்லையா? இந்த டகரத்தை அடுத்து நகரம் வர்றதுனால இதுக்கு பேரு டன்னகரம்.
அப்படியே ரெண்டையும் சேர்த்துக்கங்க. டாவையும் நாவையும் சேர்த்தா டன்னகரம். தகரத்துக்கு அடுத்து நகரம் வர்றதுனால இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இங்க ரெண்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க, ராவுக்கும் நாவுக்கும். ஆனா இங்க எக்ஸ்ட்ரா ஒரு சென்டென்ஸ் இருக்கு. தாவுக்கு அப்புறம் எப்பயுமே இந்த நா வருமா, அதனால இதுக்கு பேரு தன்னகரம். ராவுக்கு அடுத்து சின்ன 2 சுழி நா வர்றதுனால ரன்னகரம். இது ரொம்ப முக்கியம்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கு அடுத்து எது வரும் அப்படிங்கிறது நீங்க தனியா கூட இப்படி எழுதிக்கோங்க. டாக்கு அப்புறம் 3 சுழி நா வரும், தாவுக்கு அப்புறம் நா. இந்த தாவும் நாவும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கா, அதை ரிலேட் பண்ணிக்கோங்க. ரா இற்று இன்னுன்னு கடைசியில முடியும் நம்மளுக்கு மெய்யெழுத்து. ராவும் இன்னும் அடுத்தடுத்து வரும். ஓகேவா? இந்த மூணும் அடுத்தடுத்து வர்றதுனால இது அப்படியே டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு எழுதிக்கணும் நீங்க. புரியுதா? செட்டு செட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா 3 சென்டென்ஸு, அந்த 3ஐயும் ஒரு ஞாபகம். இந்த 3 பாயிண்ட்டையும் தனியா ஒரு செட்டு. இப்படி செட் செட்டா மொத்தமே இந்த இதில் வந்து ஒரு 4 செட்டு தான் நீங்கள் ஞாபகம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இது முடிஞ்சதா? அடுத்ததுக்கு போகலாம் நம்ம. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ரன்னகரம், ரணகரம் இருக்க வேண்டிய இடத்துல 2 சுழி நா போட்டுட்டேன் அப்படின்னா பொருளே மாறுபடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. 3 சுழி நா வானம் அப்படின்னா அதுக்கு பேரு வெடி. வானம் அப்படின்னா ஆகாயம். நம்ம வான வேடிக்கை அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிருப்போம்னா வானத்துல வெடிக்கிறதுனால அது வான வேடிக்கை அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா உண்மையிலே என்ன அர்த்தம் அப்படின்னா வானம்னா வெடின்னு அர்த்தம். ஓகேவா? வெடி வெடி வெடிக்குது, வெடி வேடிக்கை நடக்குது அங்க, அதுக்கு தான் வான வேடிக்கைன்னு பேரு. ஓகேவா? அப்ப 3 சுழி நா போட்ட உடனே அது மீனிங்கே மாறுது. 2 சுழி நா போடும்போது மீனிங் மாறுது. அதனாலதான் இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பனி அப்படின்னா வேலைன்னு அர்த்தம், ஒர்க். அதே இது 2 சுழி நா போடும்போது குளிர்ச்சி, ஓகேவா, கூலிங் அப்படி மாறிடுது. இப்போ இந்த இது வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க வேண்டியதும் தெரிஞ்சுக்க வேண்டியதும் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. சரி, இப்போ அடுத்து 3 லா. இந்த 3 லாவுக்கும் நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஷார்ட்கட் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, லா நா அதாவது நாக்கு. ஓகேவா? நாவின் இரு பக்கங்கள் தடித்து, நம்ம சொல்லும்போது லா, இந்த ரெண்டு அந்த லா நாக்கே அப்படி இப்படி மடங்கி வரும். ஓகேவா? மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். இதுக்கு பேரு ஏன் இதுக்கு வகர லகரம்னு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா, பார்க்கறதுக்கு வா மாதிரியே இருக்கு, அதுலயே சைட்டா பெண்டான மாதிரி இருக்கு. பாருங்க, வா மாதிரியே இருக்கு, இப்படி இருக்கு. இதுவே அப்படியே லைட்டா பெண்ட் பண்ணிட்டா அது லாவாயிருது. அதனால இதை வகர லகரம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
வகரம் என்னும் அந்த முன்னாடி ஒட்டு, முன் ஒட்டு எந்த எழுத்துக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வகர அப்படிங்கிற முன் ஒட்டு எந்த எழுத்துக்கு வரும் அப்படின்னா லகரத்துக்கு தான் வரும். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இதுக்கு எப்படி நம்ம ஞாபகம் வைக்கலாம்? இதுல மெயினா தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்ன? அடி, இங்க பாருங்க, மேற்பல்லின், எல்லாத்துக்கும் மேல் அன்னத்தின், மேல் பல்லின் இப்படிதான் வரும். அடின்றது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். கீழே எந்தெந்த எல்லாம் அடின்னு வருதோ அதெல்லாம் லா. ஓகேவா? இப்ப 2 சுழி நா வர்ற மாதிரி ஒரு வேர்டு சொல்லுங்க. பள்ளி அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். பள்ளி. ஓகேவா? பள்ளிய அடிக்கக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது நம்ம வீட்ல எல்லாம் பள்ளி அடிக்க போனா, ஏய் பள்ளி அடிக்காதடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால லா பள்ளி, பள்ளி வந்தா அடி. ஓகேவா? லா அடி. இங்க இப்படியும் எழுதி வச்சுக்கலாம். அடுத்தது இந்த லா. ஓகேவா? இந்த லா என்னது? பொது லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாவின் மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் என்கிறோம். இது ந போல இருப்பதால் நகர லகரம் என்று கூறுவர். ஒவ்வொன்றுக்கும் இதை பார்த்துக்கோங்கப்பா. வகர லகரம் எது? ஏன்னா இது இங்க பாருங்க, 2 சுழி நாவும் இப்படிதான் இருக்கு. அந்த இதேவும் நான் இப்படி உருண்டையா போடாம ஒல்லியா போட்டேன்னா அது லாவா மாறிடும். அப்புறம் நகர லகரம். இது நீங்க புரிஞ்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க இதை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது பார்க்க எது மாதிரி இருக்கு? 2 சுழி நா மாதிரி இருக்கு. அப்ப இதுதான் நகர லகரம். பொது லகரம்னு சொல்லலாம், நகர லகரம்னு சொல்லலாம். 2 பேர் இதுக்கு. ரெண்டையுமே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதுக்கு என்ன நம்ம சென்டென்ஸ் யாவை வச்சுக்கலாம்? இதுல முக்கியமா யாவை வைக்க வேண்டியது என்னது? நடுப்பகுதியை. ஓகேவா? இதுல அடிப்பகுதியைன்னு சொன்னோம் இல்லையா? அடி, இதுல நடு. அப்ப இதுக்கு என்ன சென்டென்ஸ் யாவை வச்சுக்கலாம்? லா வர்ற மாதிரினா பள்ளிக்கூடம் வைக்கலாமா? பள்ளிய நடுவுலயே நிறுத்திட்டான். ஓகேவா? யாரோ ஒருத்தவங்க டிராப் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளிய நடுவுல. அப்ப பொது லகரம் வந்தா நடுன்ற வார்த்தை வரணும். இதுதான் இதுக்கு. அடுத்தது சிறப்பு லா. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், இது ரொம்ப முக்கியம். லா அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா மடக்கி சொல்லுவோம். அது வந்து நாக்கு வந்து மேலே போய் அப்படியே இப்படி வருடும். அது நம்மளுக்கே தெரியும். இந்த வார்த்தை வந்தாலே அது லகரம் தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். லான்றது தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு லகரம் என அழைக்கிறோம். இது மா போல இருப்பதால் மகர லகரம் என அழைக்கிறோம். இங்க பாருங்க, மா போட்டு அதுலயே தான் நம்ம லா போடுறோம். அதனால மகர லகரம்.
ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாமா? இப்போ பழம், ஸ்பெஷல் லாண்டாலே லா, பழம் அப்படிதானே சொல்லுவோம். பழம். அப்ப நாக்க வருடி அப்படின்ற மாதிரி படிக்கணும். அப்போ பழத்தை நாக்க வருடி சாப்பிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பிடுவோம். அப்ப எப்படி செய்வோம்? ஒரு பழம், அப்புறம் மாம்பழம் இருக்கு, அதை நம்ம எவ்வளோ சப்பி அப்படியே நாக்க வருடி சாப்பிடுவோம் இல்லையா? அப்படியேவும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஸ்பெஷல் லா வந்தாலே வருடுதல் அப்படின்னு வரணும். ஓகேவா? இதை ஒரு தடவை பார்க்கும்போது தான் உங்களுக்கு இருக்கும். உங்க நோட்டில் நீங்கள் புக்கில் எழுதி வச்சுட்டு ஒரு 2 தடவை இதை ரீட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாயிரும். இப்போ இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த சென்டென்சஸ் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இந்த வா எப்படி இருக்கு? லா மாதிரி இருக்கு. அடுத்தது 2 சுழி நா எப்படி இருக்கு? லா மாதிரி இருக்கு. அடுத்தது மா வந்து ஸ்பெஷல் லா மாதிரி இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த சின்ன லா இருக்கு இல்லையா? இந்த லாவுக்கு நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய வார்த்தை அடி. பொது லகரத்துக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வார்த்தை நடு. சிறப்பு லகரத்துக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வருடுதல், வருடு. இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, சென்டென்ஸோடு எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, நான் ஒவ்வொன்றுக்கும் 2 2 சாய்ஸ் கொடுக்குறேன். ஓகேவா? 2 2 உங்களுக்கு ஷார்ட்கட் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த 3 லாவும் இடத்துக்கு இடம் எப்படி மாறுபடுது, ஒருவேளை நான் லாவை மாற்றி போட்டால் எப்படி பொருளே அதுக்கு மாறுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விலை பொருளின் மதிப்பு, விலை என்னன்னு கேட்போம் இந்த லா போட்டா. அதே இது விலைன்னு கொடுத்தா உண்டாக்குதல், விளைவித்தல், உண்டாக்குதல், என்ன விலையை வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா அது. அடுத்து விலை அப்படின்னு சொன்னா விரும்பு, நீ என்ன சொல்ல விளைகிறாய் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, என்ன சொல்ல விரும்புகிறாய், அதுதான் வந்து விலை. இப்போ ஒரு லாவை மாத்தினா மீனிங்கே மாறுது. இலை அப்படின்னா செடியின் இலை, இலைனா இளைத்து போதல், மெலிஞ்சு போறது. இலை அப்படின்னா நூல் இலை. இந்த மூணும் இதை வந்து டிஃப்ரென்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. பொருள் வேறுபாடு கூறுகன்னு சொல்லி இந்த மாதிரி 3 இதுவும் கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன்ல மாற்றி மாற்றி கொடுப்பாங்கப்பா. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி வந்திருக்கு. இது வந்து நீங்கள் எங்கேயும் போய் படிக்க முடியாது. நீங்கள் காமனாக தான் அங்கே இங்கே இதில் இருக்கிறது தெரிஞ்சுக்கலாமே தவிர, இதை தவிர வேற ஏதாவது எக்ஸாம்பிள் கொடுத்தா நம்ம தான் கெஸ் பண்ணி போட வேண்டியிருக்கும். ஓகே, அடுத்தது கடைசியாக 2 2 ரா. ஓகேவா? இடையின ரகரம், வல்லின ரகரம், இந்த 2 ராவையும் எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட், நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இஃது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். இதுக்கு பேரு இடையின ரா. நம்ம எழுதும் போதே கேட்போம், எந்த ரா போடணும், சின்ன ராவா பெரிய ராவா அப்படி கேட்போம். ஓகேவா? ஆனா அப்படி சொல்லக்கூடாது. இது இடையின ரா, இது வந்து வல்லின ரா அப்படின்னு சொல்லணும். சரி, இப்ப இந்த ராவுக்கு யா வைக்கிறதுக்கு நம்ம என்ன யா வச்சுக்கலாம் பாருங்க. ரானா ராமுன்னு யா வச்சுக்கிறேன் நான். ராமு.
இதில் நம்ம எதை எது ஞாபகம் வச்சுக்கணும்? முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் இடையினரா உருவாகுது. இடையினரா. ஓகேவா? இப்ப ராமு முதல்ல பேசுவான், யாரும் இடையில பேசக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசக்கூடாது. அதாவது ராமு, ரா முதல் இடையினரா. எந்த ரான்னு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? அதனால இந்த ராவுக்கு என்ன பேருன்றது கன்ஃபியூஸ் ஆகும்ல, அதுக்காக இடையின ரான்னு தெரிகிற மாதிரி இடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு இல்லை ராமு முதல் மட்டும் ஞாபகம் இருந்தால் போதும்னு நினச்சா நீங்கள் ராமு முதல்ல பேசுவான் அப்படின்றது மட்டும் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ என்ன இருக்கணும்? ராவுக்கு முதல் இடையினம், இதோட பேரு. இடைன்றது இடையிலன்னு வராது, இடையினம் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்தது இந்த ரா. நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் ஆகும். அப்ப ரா, மையம், வள்ளி இந்த மூணும் கனெக்ட் ஆகுற மாதிரி ஒன்று ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. வள்ளி, மை, மைய, ஓகேவா? மையின்னு சொல்லலாம், மையன்னு சொல்லலாம். மைய வைக்க மறந்துட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மறந்துட்டா. அப்ப வல்லின ரகரம் மையி மர, ஓகேவா? ர அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு. ராமுல ரா வருது, இங்க மறந்துட்டால பெரிய ரா வருது. இப்ப ஞாபகம் வந்துருச்சா? அப்ப இந்த ராவுக்கு மைய அப்படிங்கிற வார்த்தை இருக்கணும். இது ஒரு வல்லினம் அப்படிங்கிறது தெரியணும். இவ்வளவுதான். ஒவ்வொன்றையும் ஞாபகம் வைக்கிறதுக்கு நான் ரெண்டு வகையான ஷார்ட்கட் கொடுத்துருக்கேன். ஒன்று சென்டென்ஸாக கொடுத்துருக்கேன், இல்லை அப்படியே அந்த வேர்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரியும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை எழுதிக்கோங்க. இதவே ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த டாபிக் பார்க்கும்போது இந்த மெத்தடில் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே ஈஸியாக வந்துடும், ஞாபகம் வந்துடும். இப்போ உங்களுக்கு மறக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, கடைசியாக இதில் வந்து பொருள் வேறுபாடு உணர்க கொடுத்துருக்காங்க. ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரி அப்படின்னா மேலே ஏரி, கூரை வீட்டின் கூரை. அதே இது இந்த ரா போட்டால் கூரை புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூரையாக மாறிடும். இப்படி எழுத்துக்களை மாற்றும் போது அர்த்தமே மாறும். அதனால இதில் நம்ம மயங்கொலிகளில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் இருக்க புக் பேக் மட்டும் இப்போ பார்த்துட்டு போயிடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிரம் என்பது என்னது? தலை. இலைக்கு வேறு பெயர், இலை தலை அப்படின்னு சொல்லலாம். வண்டி இழுப்பது காலை, இந்த காலை, இது காலைனா மார்னிங் அப்படின்னு அர்த்தம். கடலுக்கு வேறு பெயர் பறவை. இந்த பறவைனா பேர்டுன்னு அர்த்தம். சரியா? அடுத்தது பறவை வானில் பறந்தது. பறந்ததுன்னா எந்த ரா போடுவோம்? இந்த ரா. கதவை மெல்ல டேஸ் திறந்தான். இதுதான் வந்து ரா கரெக்டானது. பூ மனம் வீசும். இதுதான் மனம், இதுதான் வாசனை. ரெண்டு சொல்லினா போட்டா அது மனசு. புலியின் டேஸ் சிவந்து காணப்படும். கண். 3 சுழின்னு தான் கண். குழந்தைகள் டேஸ் விளையாடினர். பந்து. பந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் டேஸ் போட்டனர். கோலம். இதான் ஆன்சரு. இதெல்லாம் கொஸ்டின்ல கேட்பாங்களா அப்படின்னா சான்சஸ் ரொம்ப கம்மி தான். பட் இருந்தாலும் புக் பேக் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல எப்படி வந்தாலும் நம்ம எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு சின்ன ஈஸியாக கேட்கலான்றதுக்காக இதை கூட கேட்டு வச்சிடலாம் இல்லையா? அப்போ நம்ம எல்லாரும் வாங்குற மார்க்கை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, அடுத்தது இதில் மற்றதெல்லாம் தேவையில்லை. இந்த குறுக்கெழுத்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. பாருங்க, இதெல்லாம் சும்மா இது பல் உண்டு இதெல்லாம் தேவையில்லை. கலைச்சொற்கள், கலைச்சொல் மட்டும் இதில் தெரிஞ்சுக்கோங்க. கடைசியில் welcome அப்படின்னா நல்லறிவு, நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். அதாவது சிப் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஃபோனு, இந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம் சிப் வைக்கிறாங்கல்ல பின்னாடி, அதுதான் சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். நம்ம சாப்பிட்ற சிப்ஸ் கூட அந்த பீஸ் பீஸாக சில்லு சில்லாக இருக்கிறதுனால அது சிப்ஸ்ன்னு சொல்கிறோம். ஓகே, ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை. டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. டிஃபன் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா, அது. இதோட இந்த டாபிக் முடியுதுப்பா. இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் குழப்பம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.